Hi friends, welcome back to Arockiam Samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பீஸா தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது சின்ன பசங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே ஒரு பிடிச்சமான டிஷ்ஷுன்னே சொல்லலாம். காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்க எல்லாரும் பீஸாவை எங்கே பார்த்தாலும் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடாம இருக்கவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு ஃபேமஸான டிஷ்ஷு தாங்க பீஸா. அதை நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to Arockiam Samayal. இப்போ இதை செய்கிறதுக்கு நான் ரெடிமேட் பீஸாவோட பேஸ் வாங்கியிருக்கேங்க. இப்போ இந்த பேஸில் பீஸா செய்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னால் இந்த மாதிரி இந்த பேஸில் எல்லா இடத்துலையும் ஹோல் போட்டுக்குங்க. இப்போ எல்லா இடத்துலையும் ஹோல் போட்டாச்சுங்க. இதுக்கு மேலே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வெஜ் மயோனஸ் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதோடு சேர்ந்து 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் அதையும் இந்த மயோனஸ் மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு சீஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சீஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை க்யூபு மாதிரியும் ஒரு கேப்சிகம் நீல வாக்குலையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை எடுத்து இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸாக வச்சுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப டக்குன்னே செஞ்சிடலாம். இது ரெண்டையும் வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் மேலே சீஸ் நல்லா தூவி விட்டுக்கலாங்க. சீஸ் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து சாப்பிடும்போது நம்ம கடையில் வாங்குகிற பீஸா மாதிரியே இருக்கும்.
இப்போ எல்லாம் சேர்த்தாச்சுங்க. இதில் காரத்துக்கு கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து மேலே வந்து நல்லா தூவி விட்டுக்கலாம். உங்களோட காரத்துக்கு தகுந்தது மாதிரி சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதாங்க. பீட்சா செய்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளையுமே பேஸில் எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு தோசை தவா வச்சுக்கலாம். தவா மேலே ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுக்கோங்க. ஸ்டாண்ட் இல்லைன்னா ஒரு மூடி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எந்த பாத்திரமாக இருந்தாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு பேன் ஒன்று வச்சுக்கோங்க. இந்த பேனில் நம்ம ரெடியாக வச்சுருக்கிற பீட்சாவோட பேஸ் எடுத்து வேக வச்சுக்கலாங்க. இது வேகிறதுக்கு 10 நிமிஷம் போதுங்க. ஸ்டவ்வை சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வச்சோம்னா போதும். பீட்சா நமக்கு ஒரு சூப்பரான சுவையில் ரெடி ஆயிருங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பீட்சா நல்லா வெந்துருச்சு. நம்ம சேர்த்துருந்த சீஸ் எல்லாமே நல்லா மெல்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு தோசை கரண்டியை வச்சு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு 4 பீசஸாக கட் பண்ணிக்கலாங்க. அவ்வளவுதாங்க, பீட்சா நமக்கு ஹோட்டலில் மாதிரியே ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து சின்ன பசங்க இருந்தாங்கன்னா பீட்சா கேட்காம இருக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டக்குனே வேலை முடிஞ்சிடும். செலவும் நமக்கு கம்மியாக தான் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஆரோக்கியம் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது Arockiam Samayal, நான் உங்கள் கவிதா. இதே மாதிரி நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பீட்சா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங். Thank you friends.